நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த பராசக்தி விடுதலான அன்னைக்கு அதே அதே டேல இதுவும் ரிலீஸ் ஆச்சு. இல்லைன்னா இந்த படம் பெரிய ஹிட்டாக சான்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி இது சோட போச்சுன்னு தான் சொல்லலாம். இருந்தாலும் எல்லாருக்கும் நல்ல பேர். அதில் நடித்த கதாநாயகன் வளையாபதி முத்துகிருஷ்ணன் பேரை வாங்கிட்டார். இப்போ வரைக்கும் அவர் வளையாபதி முத்துகிருஷ்ணன் சார் தான். அந்த படம் ஃபெயில்யூர்னு சொல்ல முடியாது. வளையாபதியில் பாட்டு நல்லா இருந்தது. அப்புறம் வந்து டைரக்ஷன் வாஸ் வெரி குட். என்னுடைய அதில் வந்து எனக்கு கொடுத்த அந்த கதாபாத்திரம் ரொம்ப ரொம்பவும் எனக்கு பிடிச்ச கதாபாத்திரம் அது. இப்போ கூட நான் இன்னும் அது ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கேயான இந்த நெகட்டிவ் யார்கிட்டனா இருந்தால் நான் நடித்த முதல் தமிழ் படம் அது எனக்கு பொக்கிஷமாக எனக்கு அமையும். அது கிடைக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சால் ஜெயா டிவிக்கு நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.